தனுசு ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதத்திற்கான முழுமையான ராசி பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். புதன் பகவான் சூரிய பகவானுடைய சேர்க்கை, இவை புத ஆதித்ய யோகம் என்பார்கள். தனுசு ராசியினருடைய கனவு நனவாகக்கூடிய காலகட்டம். இன்னும் மென்மேலும் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை முழுமையாக நீங்கள் கேட்டு அறியலாம். நிறைய பலன்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிப்பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பிப்ரவரி மாதத்தில் புதன் பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய இந்த இரண்டு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது. தற்போது மகர ராசியில் இருக்கிற புதன் பகவான் பிப்ரவரி 4ஆம் தேதி, அந்த நாள்தான் ரத சப்தமி. 4ஆம் தேதி கும்பராசிக்கும் பிப்ரவரி 26ஆம் தேதி மீன ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளார். சூரிய பகவான் பிப்ரவரி 13ஆம் தேதி கும்பராசியில் பயணத்தை தொடங்க உள்ளார். குரு பகவான் ரிஷப ராசியிலும், செவ்வாய் mithunamத்தில் வக்கர நிலையிலும், கேது பகவான் kanni ராசியிலும், kumbamத்தில் சனி பகவானும், சுக்கிரன் மீன ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். அதே போல ராகு பகவானும் meenamத்தில் இருக்கிறார். இந்த கிரக நிலையில் தான் ராசி பலன்களை அமைய இருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்திற்குள் வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் தன்னுடைய பெயர்ச்சியை இந்த மாதத்தில் முடிக்கிறார். இந்த மாதத்தின் கிரக நிலையை பார்க்கும்பொழுது ரிஷபத்தில் குரு பகவான், செவ்வாய் பகவான் வக்ரநிலை, kanniயில் கேது பகவான், மகர ராசியில் புத ஆதித்ய யோகம், kumbamத்தில் சனி பகவான் மூல திரிகோணஸ்தானம், meenamத்தில் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது பிப்ரவரி மாதத்தில் தனுசு ராசிக்காரர்கள் என்ன விதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்பது குறித்து நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கென்று தனிப்பட்ட குணம் இருக்கிறது. வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி இலக்கை நோக்கி பயணிக்குமோ அதே போல இலக்கை நோக்கி பயணிப்பவர்களாக இருப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு புத ஆதித்ய யோகத்தால் நல்ல யோகம் இருக்கிறது. பேச்சில் வெளிப்படை தன்மை உருவாகும். கணிதத்தில் நிபுணத்துவம் பெறுவீர்கள். கலைகளில் நல்ல ஈடுபாடு இருக்கும். விஞ்ஞானிகளுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். தனுசு ராசியினருக்கு ஊக்கம் தரும் காலகட்டமாக இந்த பிப்ரவரி மாதம் அமையப்போகிறது.
ராசிக்கு அதிபதியான குரு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்தோடு கிடைக்கும். ராசிக்கு அதிபதியான குரு பகவான் பரிவர்த்தனையில் ஆட்சி நிலை பெறுகிறார். 4ஆம் இடத்துக்குரியவர் குரு பகவான், 6ஆம் இடத்துக்குரியவர் சுக்கிர பகவான். இந்த இரு கிரகங்களும் 6ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் வலுப்படுத்துகின்றன. உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். வீடு வாங்குவதற்கான கடன் கிடைக்கும். சிலர் பழைய லோனை அடைத்துவிட்டு இன்னொரு சொத்து வாங்குவதற்கான யோகம் ஏற்படும். இந்த மாதத்தில் நவசக்தி விநாயகர் வழிபாட்டை செய்வது நவ கிரகங்களின் ஆற்றலை பெற்றுத்தரும். திருமண விஷயங்களை முடித்து கொடுக்கும் காலமாக இருக்கும். நீண்ட நாட்களாக வேலை திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை, அரசு துறையில் வேலை, திருமண யோகம் ஏற்படும். வெளிநாடுகளுக்கு சென்று கல்வி பயில்வதற்கான யோகம் உண்டு. ஏற்கனவே படித்து கொண்டிருப்பவர்களுக்கு பார்ட் டைம் வேலைகள் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, படித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை செய்யக்கூடிய வாய்ப்பும் கிட்டும். மாணவ மாணவிகளுக்கு, கல்லூரிகளில் படிக்கக்கூடியவர்களுக்கு இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். தனஸ்தானத்தில் உங்களுடைய தர்ம கர்மாதிபதி இரண்டு பேரும் அமர்ந்திருப்பதால் அபரிமிதமான வருமானம் வந்து சேரும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கு மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டில் மகன் மகளுக்கு வரன் தேடுபவர்களுக்கு நல்ல வரன் அமையும். புதன் பகவான் 3ஆம் இடத்திற்கு செல்வதால் பிப்ரவரி 4 முதல் 26ஆம் தேதி வரை உங்களை பற்றிய வதந்திகள் உலா வரும். உங்கள் ஒழுக்கம் சம்பந்தமான வதந்திகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. புதன் பகவான் சுக்கிர பகவானுடைய சேர்க்கை நடைபெற உள்ளதால் நல்ல வேலை, வேலையில் ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிட்டும். திருமணமானவர்களுக்கு கணவரோடு கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அமைகிறது. கணவரால் பிரச்சனை ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையேயான உறவுகளில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வியாபாரம் கொடுக்கல் வாங்கலில் வெற்றிகரமாக இருக்கும். பிப்ரவரி 4 முதல் 26ஆம் தேதி வரை யாருடனும் புதிய ஒப்பந்தத்தை போடாமல் இருப்பது நல்லது. இந்த விஷயங்களில் நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடுகளில் வாழ்பவர்கள் உடல் நலனில் கவனம் செலுத்துவது சிறப்பு. வெளிநாடு செல்பவர்கள் தங்களுடைய ஆவணங்களை பத்திரமாக வைத்துக் கொள்வது அவசியம். சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது அதிர்ஷ்டகரமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த மாதம் உங்களுக்கு மேற்கூறிய குறிப்புகளை மனதில் வைத்துக்கொண்டு எந்த வழிபாடு செய்தால் உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த தெய்வத்தினுடைய வழிபாடுதலை செய்து பயன்பெறுங்கள். இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைந்திட எல்லாம் வல்ல குரு பகவானை பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
வேலும் மயிலும் துணை. தீர்காயுஷ்மான் பவ. ஸ்ரீராம ஜெயம்.